ஸோ ஒம்போதாவது பாசுரம். களங்கனி வண்ணா கண்ணனே எந்தன் கார்முகிலே என நினைந்திட்டு உளங்கனிந்திருக்கும் அடியவர் தங்கள் உள்ளத்துள் ஊறிய தேனை தெளிந்த நான் மறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்சை கோவிலின் உள்ளே வளங்கொள் பேரின்பம் மன்னி நின்னானை வணங்கினான் வாழ்ந்தொழிந்தேனே. களங்கனி களங் களங்கனி வண்ணா, கலாக்கனி போன்ற நிறத்தை உடையவன். அதுவும் அதுவும் நீல கலரில் இருக்கும்போது கள கலாக்கனின்னு அர்த்தம் எழுதியிருக்கா பெரியவன். களங்கனி வண்ணா கண்ணனே எந்தன் கார்முகிலே என நினைந்துட்டு, பெருமாள் இப்படி நினச்சின்னு வாங்குவோம். நீங்கள் பெருமாளை சேவிக்கிற போது களங்கனி வண்ணா கண்ணனே எந்தன் கார்முகிலே என நினைந்துட்டு உளங்கணிந்திருக்கும் அடியவர் தங்கள், இப்படி நினைச்சாலே உள்ளம் கனிந்து போய்விடுமா. உளங்கனிந்து இருக்கும் அடியவர் தங்கள் உள்ளத்து ஊறிய தேனை. நீங்க அவனை கனின்னு நினைப்ப, ஆனா உங்களுக்குள்ள தேன் ஊறும் அப்படியெல்லாம் கற்பனை பண்ணு. எவ்வளோ அழகாக இருக்க பாருங்க. சாதாரண தான் வார்த்தைகள் இருந்தால் ரொம்ப வசதியாக இருக்கா. களங்கனி வண்ணா கண்ணனே எந்தன் கார்முகிலே என நினைந்துட்டு உளங்கனிந்திருக்கும் அடியவர் தங்கள் உள்ளத்துள் ஊறிய தேனை தெளிந்த நான் மறையோர் நாங்கை நன்னடுவுள். இந்த தெளிந்த நான் மறையோருக்கு ரொம்ப அர்த்தம் எழுதிட்டான். அவள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்காளாம். இந்த பெருமாள் தான் எல்லாம் அப்படிங்கிற தெளிவு இருக்குது. அந்த தெளிவு நமக்கும் வரணும். எல்லாம் பெருமாள் பார்த்துப்பான். ஸ்ரீரங்கத்தில் யாராவது கேட்டால் பெருமாள் தாயார்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏதாவது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட பேசினீங்கன்னா பெருமாள் தாயார்கிட்ட சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவான். அந்த தெளிந்த அந்த தெளிவு வேணும். தெளிந்த நான், அதாவது நான்மறையில் தெளிவு இருக்க பற்றி இல்லை, இந்த இதுதான் நாம் இருக்க வேண்டிய இடம், இவன்தான் நம்முடைய பெருமான் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கிறான்னு அர்த்தம் புரிஞ்சுக்கணும். தெளிந்த நான் மறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்சை கோவிலின் உள்ளே வளங்கொள் பேரின்பம் மன்னி நின்னானை. அவன் பாருங்க, பேரின்பம் மன்னி நின்னானை போறோம், வளங்கொள் பேரின்பம், வளத்தையெல்லாம் தரும் பேரின்பம். சாதாரணமாக நம்ம ஒரு விஷயத்தில் இன்பப்பட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சோ கொஞ்ச நாள் கழிச்சோ துன்பப்பட போகிறோம் அதே காரியத்துக்காக. எந்த காரியம் நமக்கு நமக்கு இன்னைக்கு இன்பம் தந்துதோ அதே காரியம் பிற்காலத்தில் நமக்கு துன்பம் தர சான்ஸ் இருக்குது. புரிஞ்சுங்களா? இதுதான் அவர் சொல் கலீல் கிப்ரான்ங்கிற ஒருத்தர் எழுதுவார், ப்ராஃபெட்னு ஒரு புஸ்தகம், அந்த புஸ்தகத்தில் இதுதான் எழுதுவார். என்னைக்கு சந்தோஷம்னு வெளியில் இருக்கோ பெட்ரூம்ல உங்களுக்கு துக்கம்னு ஒன்று காத்துன்னு இருக்குன்னு சொல்லுவேன். புரிஞ்சுங்களா? அதனால சுகமும் இல்லை துக்கமும் இல்லை, நம்ம மனசு தான். புரிஞ்சுங்களா? ஆனா இந்த இடத்துல பெருமாள் வளங்கொள் பேரின்பம், புரிஞ்சுங்களா? எப்பொழுதுமே இன்பம் தரக்கூடியவன் தான். வளங்கொள் பேரின்பம் மன்னி நின்னானை வணங்கினான் வாழ்ந்தொழிந்தேனே. இப்ப நம்ம இந்த பாசுரங்கள்லாம் சேவிக்கிறோம், நமக்கு ஒரு இன்பம் வருது. நிச்சயமா நிச்சயமா நான் சொல்றேன், இது என்னைக்கும் உங்களுக்கு துன்பத்தை துன்பமா மாற போறது இல்லை. புரிஞ்சுங்களா? அதுதான் வளங்கொள் பேரின்பம். வளங்கொள் பேரின்பம் மன்னி நின்னானை வணங்கி நான் வாழ்ந்தொழிந்தேனே. சேர்ந்து படிக்கலாமா? களங்கனி வண்ணா கண்ணனே எந்தன் கார்முகிலே என நினைந்திட்டு உளங்கனிந்திருக்கும் அடியவர் தங்கள் உள்ளத்துள் ஊறிய தேனை தெளிந்த நான் மறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்சை கோவிலின் உள்ளே வளங்கொள் பேரின்ப மன்னி நின்னானை வணங்கி நான் வாழ்ந்தொழிந்தேனே. தேனமர் சோலை நாங்கை நன்னடுவுள் செம்பொன்சை கோவிலின் உள்ளே வானவர் கோனை கண்டமை சொல்லும் மங்கையார் வாழ் கலிகன்றி ஊனமில் பாடல் ஒன்பதோடு ஒன்றும் ஒழிவின்றி கற்று வல்லார்கள் மானவன் குடை கீழ் வையகம் ஆண்டு வானவர் ஆகுவர் மகிழ்ந்தே. இந்த சமயத்துல நாம் இந்த உலகத்தை ஆள போறோம், அப்புறம் வானவரோடு சேர்ந்துருக்க போறோமா இல்லைங்கிறது வேற விஷயம். இப்ப நிச்சயமா இந்த உலகத்தை ஆள போறோங்கிறத சொல்றாரு இந்த பாசுரத்துல. முதல்ல அர்த்தமே சொல்ல வேண்டாம் உங்களுக்கு. தேனமர் சோலை நாங்கை நன்னடுவுள் செம்பொன்சை கோவிலின் உள்ளே. அர்த்தம் புரியுது உங்களுக்கு, இன்னும் சொல்ல போறதில்லை. வானவர் கோனை கண்டமை சொல்லும், அவனை பார் நான் எப்படி பார்த்தேன் அப்படின்னு சொல்ற திருமங்கை. அந்த கண்டமைன்னா தான் பார்த்த விதத்தை சொல்கிறார். கண்டமை சொல்லும் மங்கையார் வாட்கலிகன்னி திருமங்கை ஆழ்வார். ஊனமில் எந்த குறையும் இல்லாத ஊனமில் பாடல் ஒன்பதோடு ஒன்றும் ஒழிவின்றி கற்று வல்லார்கள். ஒன்றும் மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் தெரிஞ்சின்றவர்கள். புரிஞ்சுங்களா? ஊனமில் பாடல் ஒன்பதோடு ஒன்றும் ஒழிவின்றி கற்று வல்லார்கள் மானவின் குடைக்கீழ். மானம்னா அகலமான பெரிய குடையாது. புரியல? மானம்ங்கிறது ரொம்ப விசாலமானதுன்னு அர்த்தம். பெரிய குடைனா பெரிய ராஜ்யத்தை ஆள போறோம் நீங்க. மானவன் குடை கீழ் வையகம் ஆண்டு மானப்பொருள் வானவர் ஆகுவர் மகிழ்ந்தே. ரொம்ப சந்தோஷமா வானவர் ஆகுவீர்கள் நீங்க.
இந்த நாட்டையும் சந்தோஷமாக ஆண்டு கொண்டிருப்பீர்கள். அங்கே பரமபதம் போகிற போது கூட சந்தோஷமாக போவீர்கள். புரியுதா? புரியுதா? சேர்ந்து முடிக்கலாமா? தேனவர் சோலை நாங்கை நன்னடுள் செம்பொன்சை கோவிலின் உள்ளே வானவர் கோனை கண்டமை சொல்லும் மங்கையார் வாட்கலிகன்னை ஊனவில் பாடல் ஒன்பதோடு ஒன்றும் ஒழிவென்றி கற்று வல்லார்கள் மானவின் குடை கீழ் வையகமாண்டு வானவர் ஆகுவர் தாமே மகிழ்ந்தே.